அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் ரொம்ப பரபரப்புங்க. கரெக்டாக இந்த ஒரு 7 நாளாக கரெக்டாக 8 மணி ஆனால் போதும் நம்மளும் கண்டென்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு ப்ரிப்பேர்டாக இருப்போம். உடனே ஒரு ஃப்ளாஷ் நியூஸை போட்டு பரபரப்பை கிளப்பி அதான் இதான்னு சொல்லிட்டு அந்த ஒரு நியூஸை கன்ஃபர்மேஷன் பண்ணி நான் கொண்டு வரதுக்குள்ளே எனக்கு ஒரு வழியாக டைம் ஆகுது. நீங்கள் வேறு டென்ஷன் ஆயிடுறீங்க. 10 மணிக்குள்ளே லேட்டாகுது, எப்பா ராக்கோழி ரவின்ற அளவுக்குலாம் வந்து ஏன்பா அப்படி 10:30க்கெல்லாம் வெளியிடுறேன், நீங்கள் டென்ஷன் ஆகிறீங்க. சரி, நம்ம கொஞ்சம் இருக்கிற நியூஸை கரெக்டாக அப்படியே பரபரப்பாக நியூஸை அப்படியே சுட சுட கொடுக்கலான்றதுக்காக நான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கடைசியில் டைம் ஆயிடுது. இன்று கூட நான் நியூஸ் எடுக்க வரேன், கரெக்டாக பார்த்தா எமினிகளோட ரொம்ப முக்கியமான கமாண்டர் ஒருத்தர் ஈரானுக்கு போகும்போது ஈரானில் ஹெலிகாப்டர் விபத்தில் இறந்ததாக ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. அது சரி உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுத்து எமினிகள் மீது ஒரு தாக்குதல். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வரதுனால கொஞ்சம் அதை கொஞ்சம் பிரேக் விட்டுட்டு எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. வாங்க, இன்னைக்கு நிறைய தகவல்கள் எல்லாமே அதிரடி தகவலாக இருக்க போகிறது. குறிப்பாக மிடில் ஈஸ்டில் வரக்கூடிய யுத்தத்தை வந்து அவங்க தவிர்த்தா கூட, யார் ஈரான் தரப்பில் தவிர்த்தா கூட அமெரிக்கா வந்து தயாராக இல்லை, அதை உள்ளே கொண்டு வரதுக்கு தயாராக இருக்காங்கன்ற மாதிரி தான் தெரியுது. அவங்களுடைய அறிவிப்புகளும் அதை தான் தோன்றுகிறது. வீடியோக்குள்ளே போயிடலாமா? வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக ஒரு நியூஸ் ஒன்று சொல்லிட்டு போயிடுறேன். ஆஸ்திரியானுடைய தேர்தல் ரிசல்ட்டு இப்போ வந்தது. ஃபார் ரைட் விங் வந்து பெரிய அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப கால வருஷமாக ஜெயிக்காமல் இருந்தாங்க ஆஸ்திரியாவில். இப்போ ஜெயித்திருப்பது வந்து மிகப்பெரிய விஷயம். தொடர்ந்து நம்ம சொல்லப்படுகிற விஷயங்கள், இலங்கை தேர்தல், அப்புறம் ஐரோப்பாவில் நடக்கப்படுகிற அடுத்தடுத்த தேர்தலோட மாற்றங்கள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு ரெவல்யூஷனை வந்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறது. இது எல்லாமே ஐரோப்பானுடைய மனநிலை மாற்றத்தை ரொம்ப தெளிவாக புரியுது. அரசியல் ரீதியான மாற்றங்களில் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் எடுத்து அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை முடக்கியுள்ள ஐரோப்பாவிற்கு இப்போ வருகின்ற தேர்தல் ரிசல்ட் எல்லாமே அவங்களுக்கு எதிராக அமைய போகுது அப்படின்றதுல தெளிவாக தெரியுது. ஆஸ்திரியா அங்கே இல்லை அப்படின்னா கூட நம்ம அடுத்து ஜெர்மனியும் பார்க்க போகிறோம். ஜெர்மனி வந்து மறுபடியும் ஏற்கனவே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. குறிப்பாக நாங்கள் மறுபடியும் அந்த நார்ட் ஸ்ட்ரீம் பைப்பில் வந்து புனரமைக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து AFD வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பெரிய மாற்றங்கள் அங்கே காத்திருக்கிறது. அதையும் இதை நம்ம டெப்த்தாக பேச வேண்டிய ஒரு தருணம். ஆனால் நம்மளுக்கு பாருங்கள், அதை விட ரொம்ப முக்கியமான தருணங்கள் இங்கே நிறைய இருக்கிறனால, பரபரப்பாக நியூஸ் இருக்கிறனால அதை அப்படியே நிறுத்திட்டு நம்ம நாளைக்கு ஃப்ரீயாக இருக்கும்போது பேசலாம். நம்ம இப்போ நம்ம பேச வேண்டியது என்னென்னா, நான் டாப்பிக்கெல்லாம் ரொம்ப பெருசாக ப்ரிப்பேர் பண்ணும்போது ஒரு நியூஸ், அதாவது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஈரானுடைய ஈரானையும் ஹவுதிகளையும் இணைக்கக்கூடிய அப்துல் சலாம் அவர்கள் தான் ஹவுதிகளோட ஒரு முக்கியமான லீடர். யார்? ஈரானையும் ஹவுதிகளையும் இணைக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான லீடர் ஈரானுக்கு போயிருக்கிறார். ஈரானில் போகும்போது ஒரு ஹெலிகாப்டர் விபத்தில் அவரோட சேர்ந்து ஐஆர்ஜிசியோட கமாண்டர்களும் ரொம்ப முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய கமாண்டர்களும் போயிருக்காங்க. மேபி அயதுல்லா காமேனி அவர்களை சந்திக்க போனாரா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு சந்தேகத்தை கிளப்பி கரெக்டாக அது வந்து ஹெலிகாப்டர் கிராஷ் ஆனவுடனே ரொம்ப பரபரப்பாகிட்டு இருக்கு. இதுவுமே வேறு ஏதாவது ஹெலிகாப்டர் விழுந்து வெடித்ததா இல்லை என்னன்னு தெரியல. ஆனால் ரொம்ப ஒரு ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு, ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு. வெதர் இந்த தகவலை என்னால் உறுதிப்படுத்தவும் முடியல, உறுதிப்படுத்தாமல் இருக்கவும் முடியல. மேபி இது வந்து சிறுமொழிக்கு அனுப்பிடாதீங்க, பெருமொழியில் ஹோல்டு பண்ணி வைங்க. மேபி ஒருவேளை இந்த நியூஸ் வெளியே வரதுக்குள்ளே ஃப்ளாஷ் நியூஸாக கூட வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இல்லை அடங்கி போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன் இந்த ஒரு தகவலை குறிப்பிட்டு நம்ம சொல்ல வேண்டியது இருக்கிறது அப்படின்னா, தொடர்ந்து இஸ்ரேலுக்கு அதிகப்படியான மிரட்டல்களையும் வீடியோ பதிவுகளையும் வெளியிடுறது யார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஹெஸ்புல்லா, அடுத்து வந்து ஈராக் ரெசிஸ்டன்ஸ், அதுக்கப்புறம் ஈரானும் வெளியிட்டாங்க, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஹவுதிகள், அதாவது ஹெமினி ஹவுதிகள், இவங்க தான் அதிகமான அளவுக்கு வெளியிட்டாங்க. கடந்த 2 நாட்களாக பார்த்தோம் அப்படின்னா 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகள், குறிப்பாக ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலியமாகவே நாங்கள் இஸ்ரேலினுடைய ஏர்போர்ட் பக்கத்தில் தாக்கல் நடத்தியிருக்கோம். அது இல்லாமல் எழுதி வைத்து கொள்ளுங்கள், இனி இஸ்ரேல் வந்து நிம்மதியாக இருக்க முடியாது என்று இன்று காலையில் அறிவிப்பிட்டிருந்தாங்க. யாரு? ஹவுதிகள் இன்னைக்கு காலையில் அறிவிப்பிட்டிருந்தாங்க. இப்போ என்ன அப்படின்னா, இந்த ஒரு நியூஸ் வந்து பரபரப்பு அடங்குறதுக்குள்ளார ஒரு நெஜ நியூஸ் ஒன்று வந்துருச்சு. இது என்ன நெஜ நியூஸ் அப்படின்னா, இது ஃபேக்கெல்லாம் இல்லை. ஒட்டுமொத்தமாக வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் ஹவுதிகளோட முக்கியமான எண்ணெய்,
அதாவது ஹவுதிதா போர்ட், அவங்களுடைய பவர் பிளான்ட்டு, அப்புறம் அவங்களுடைய
அதாவது போர்ட் அண்டு ராஸ் இசா அப்படின்னு சொல்லுவாங்க, அப்புறம் இன்னொன்று ஆயில் டேங்க், இது எல்லாத்தையும் வந்து ஒரு 20 போர் விமானங்கள் ஒரே சமயத்தில் அடுத்தடுத்து வந்து தாக்குதல் நடத்தி தும்சம் பண்ணி தூளாக்கிட்டாங்க இஸ்ரேல் தரப்பில். ஒரு 1800 கிலோமீட்டர் தள்ளி வந்து ரீஃபியூல் பண்ணி ஒரு தாக்குதல். இதே மாதிரியான ஒரு தாக்குதல் ஜூலையில் நடத்தினாங்க. பட் ஜூலையில் நடத்தின தாக்குதலுக்கும் இப்போ நடத்தின தாக்குதலுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்னா, ஜூலையில் ஒரே ஒரு இடம் மட்டும் தான் இலக்கு வைத்தாங்க. என்ன அப்படின்னா, அவரோட ஹவுதிதா ஏர்போர்ட், ஹவுதிதா போர்ட் பக்கத்து ஹவுதிதா போர்ட் இருக்குது. அந்த ஹவுதிதா போர்ட்டு பக்கத்தில் ஒரு தாக்கல் நடத்தினாங்க. அந்த எண்ணெய் கிணறுகள், குடோன்கள் மீது தாக்கல் நடத்தினாங்க. ரொம்ப பெரிய சேதாரம் ஏற்பட்டது. பொருளாதார ரீதியான பெரிய சேதாரம் வந்து எம்னி ஹவுதிகளுக்கு ஏற்பட்டது. அதுக்கப்புறம் நாங்கள் பதிலுக்கு தாக்கல் நடத்துகிறோம்னாங்க. இடையில கொஞ்சம் கேப் விட்டாங்க. இப்போ ஒரு நேற்று தான் கிளைம் பண்ணியிருந்தாங்க, டெல் அவிவை நோக்கி 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வந்து தாக்கல் நடத்தின, இனி வரப்போகிறது, காத்திருங்கள் உங்களுக்காக சவால்னு சொன்னாங்க. கரெக்டாக இன்னைக்கு பெரிய தாக்குதல். எமினி ஹவுதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் நினைத்த தாக்குதலை சக்ஸஸ் ஆகலை, எம்டி பிளேஸில் நடத்திருக்கீங்க, ஒரு சில இது நடத்திருக்கீங்க, பட் பொறுத்து கொள்ளுங்கள், உங்களுக்கான பதிலடிகள் வந்து கொண்டிருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு மிரட்டலை விடுத்துட்டாங்க. இருந்தாலும் இந்த தாக்குதலை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இஸ்ரேல் தற்போதைய நிலைமைக்கு வந்து ஒரு முடிவாக இருக்கிறாங்க, ரொம்ப தெளிவாகவும் இருக்காங்க. ஃபஸ்ட்டு அங்கே கை வச்சிட்டாங்க. ஒரே சமயத்தில் சிரியாவில் இருக்கக்கூடிய ஈரான் தூதரகத்தின் மீதும் வந்து அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற தகவலும் அரசல் புரசலாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ அடுத்து நேராக எமினி ஹவுதிகள் கிட்டேயும் வந்து வந்திருக்கிறாங்க. எமினி ஹவுதிகள் இனி எடுக்கப்படுகிற முடிவுகள் எல்லாமே நான் இந்த வீடியோவோட ஒரு சில தகவல்களை சொல்லிவிட்டு நான் ஒரு கிளைமேக்ஸில் அதை கொண்டு வந்து சேர்த்துறேன். அப்போ தான் வந்து கொஞ்சம் கோர்வையாக இருக்கும். அதை அப்படியே நம்ம ஹோல்டு பண்ணலாம். அதை விட முக்கியமான தகவல் இன்னும் நான் சொல்லிடுறேன். நசரல்லா அவர்களுடைய உடலை இப்போ தான் இன்று தான் வந்து எடுத்திருக்காங்க. அதாவது இதற்கு முன்னாடி ஒரு சில அவருடைய மோதிரம் மீதியெல்லாம் வச்சு அந்த இதுன்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சதா சொன்னாங்க. பட் இப்போ வந்து அவருடைய உறுதியான உடல்கள் ரொம்ப, அது 20 அடி ஆழத்திலிருந்து எடுத்திருக்கிறாங்க அப்படின்னா நம்ம பார்க்கணும். நம்ம அவர் பெரும்பாலும் உடல் செதறி அது மாதிரி யாராவது இறந்திருக்கிறாரான்னா அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்லலை அவங்க. பெரும்பாலும் இந்த கட்டணம்லாம் அப்படி அழுத்துனாங்க இல்லையா, அந்த அழுத்தம்னா அந்த ப்ரெஷரில் தான் அவர் நிறையா இறந்திருக்கிறார் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அலி கராக்கி அவர்கள், இவர் வந்து ரொம்ப நாளாக அந்த உருவம் காட்டாமல் இருந்தாங்க. அந்த உருவத்தை வந்து இன்றைக்கி டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. ஸோ இவர் தான் இவருடைய இறப்பையும் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதாவது அவருக்கு அடுத்தபடியான இன்னும் ஒரு முக்கியமான நபர் அவரோடு இருந்தாரா, அவரோடு இருந்த 20 முக்கிய தலைவர்களில் இவனும் ஒருத்தர், அவரோட உதவியாளர், அவருடைய மெய் பாதுகாவலர், அப்புறம் IRGCயினுடைய சிரியாவுடைய பொறுப்பாளர்கள், இந்த மாதிரி மொத்தம் ஒரு 20 நேம் லிஸ்ட் வெளியிட்டுட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து ஃபைனலாக வெளியிட்டிருந்தாங்க. ஆனால் அதில் இன்னொரு விஷயம் என்ன சொன்னாங்கன்னா, 2 பேர் வந்து அந்த கூட்டத்தில் கலந்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு, ஒன்று வந்து அபு அலி ரிடா அப்படின்றவர் வந்து, இன்னொன்று வந்து முஜாஹித் அப்படின்ற 2 பேரும் வந்து இறக்கலை, அவங்க வந்து நல்லா இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டாங்க. இது வந்து இஸ்ரேல் தரப்பில் பொய் சொல்லியிருக்காங்கன்னு இருக்காங்க. பட் மீதியெல்லாம் வந்து உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இஸ்ரேல் இன்னைக்கு வெளியிட்ட மற்றொரு பதிவு என்னன்னா, we are வாட்சிங், இந்த பிக் பாஸில் சொல்லுவாங்கல்ல we are வாட்சிங் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாதுன்ற மாதிரி வந்து இஸ்ரேலுடைய ஹெர்மஸ் 4400 அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஒரு ட்ரோன் மூலிமா தொடர்ந்து ரெஸ்ட் இல்லாமல் இந்த 6 நாளாக மாற்றி மாற்றி மேலே பறந்து கம்ப்ளீட்டாக அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க பெய்ரூட்லேருந்து ஒட்டுமொத்த லெபனானியம். அவங்க இடைவிடாத தாக்கல் நடத்துவதற்கு இதுவும் வந்து ஒரு மிக முக்கிய காரணியாக பார்க்கப்படுகிறது. அதனால் அந்த ட்ரோன் வைத்து பெரிய லொக்கேஷன்லாம் மேஜராக ஃபைண்ட் அவுட் பண்ணி மறுபடியும் இன்று பார்த்தீங்க அப்படின்னா அதே பெய்ரூட்டில் ஒரு பெரிய தாக்குதல். பட் இந்த தாக்குதல் எதற்காக நிகழ்த்தப்பட்டதுன்னு ஒன்றும் இஸ்ரேல் தரப்பில் வந்து வெளியிடல. குறைஞ்சது ஒரு 30லேருந்து 40 டார்கெட் மறுபடியும் வைத்திருக்காங்க. அதே மாதிரி சிரியாவிலிருந்து உள்ள எந்தெந்த பார்த்துலாம் வந்து ஆயுதங்கள் வருகின்றதோ அந்த பாத்து மீதும் வந்து இன்று தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ ஓய்வு கொடுக்கவே இல்லை, தொடர்ந்து தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் இருந்து தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. அவங்களும் வந்து கிளைம் பண்ணிட்டு இருக்காங்க.
ரெட் சைரன் வந்து இஸ்ரேலுக்குள்ள ஒலித்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரு சில பகுதியில் விழுந்து வெடித்ததாக சொல்லப்படுகிறது. அதுவும் குறிப்பு என்னன்னா, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு வரைபடத்தையே காட்டணும்னு நான் விரும்புகிறேன். நான் நீங்கள் காட்டுறீங்களா, இது வந்து அவங்க ரெசிஸ்டன்ஸ், ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. நாங்கள் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலில் எந்த அளவுக்கு வந்து தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு அந்த மஞ்சள் கலரெல்லாம் வந்து போட்டிருக்காங்கல்ல, அந்த மஞ்சள் கலரெல்லாம் வந்து ஹெஸ்புல்லா ராக்கெட் விழுந்து வெடித்ததாகும். அந்த கருப்பு கலர் மாதிரி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஈராக் ரெசிஸ்டன்ஸ் ட்ரோன் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேலேயும் சரி டெலவியூ பக்கத்துலேயும். அந்த வெள்ளை கலர் இருக்குல்ல, அது வந்து எமினி ஃபோர்ஸஸ் வந்து மிசைல் அட்டாக்னு சொல்லியிருக்காங்க. கீழேயும் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது சவுத் எலியாட் பகுதியிலையும் வந்து இது முழுக்க முழுக்க அவங்க கிளைம் பண்ணியிருக்காங்க. யாரு? ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், ஹெஸ்புல்லா, லெபனானில் இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா, ஏமனில் இருக்கக்கூடிய ஹவுதிகள் தாக்கல் நடத்தின பிளேஸும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து தவறுதலாக வெஸ்ட் பேங்க் பகுதியிலே விழுந்து வெடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஸோ அவங்க பகுதியில் அதிலே தெரியாமல் விழுந்து வெடித்து அதுவும் பெரிய இழப்புகள் வந்ததாகவும் வந்து சொல்லப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நிகழ்வுங்க. அதை தாண்டி மற்றொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் தொடர்ந்து வெளியேறி கொண்டிருக்கிறார்கள். மேபி இவர்கள் மறுபடியும் அகதிகளாக ஐரோப்பாவில் அதாவது செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரி ஊடகங்கள் எழுதுறாங்க. ஏன்னா சிரியாவுக்குள்ளே போகிறாங்க. சிரியாவே ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களால் ரொம்ப நாள் அங்கே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்கிறாங்க. அதனால் மறுபடியும் அவங்க ஐரோப்பாவுக்குள்ளே போயிடுவாங்களான்ற சொல்கிறாங்க. இன்னொன்று வந்து ஈராக் வந்து வெளிப்படையாக ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளுடைய பள்ளி வந்து நிறுத்தக்கூடாது என்பதற்காக குறிப்பாக ஈராக்கில் வந்து நீங்கள் படிக்கலாங்க அப்படின்ற மாதிரி வந்து பெரிய அளவு கடிதம்லாம் எழுதி கொண்டு வந்திருக்காங்க. பட் லெபனானில் இருக்கிற ஃப்ரீடம் வந்து ஈராக்கில் இருக்குமா அப்படின்றத மக்கள் அந்த அளவுக்கு வந்து ஈராக் வந்து விரும்புவாங்களா அப்படின்னாங்கன்னா அது கொஞ்சம் அனலைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா இதே லெபனானில் இருக்கக்கூடிய மக்கள் ஈராக்கில் சமீபத்தில் கூட ரொம்ப ஒரு பேசு பொருளாக இருந்தது என்னென்னா, குறிப்பாக பெண் குழந்தைகளோட அந்த திருமண வயசு இருக்கு இல்லையா, அந்த திருமண வயசு வந்து 9 வயசோ 8 வயசோ குறைச்சிட்டாங்க ஈராக்கில். அதை வந்து சட்டமாகவும் நிறைவேற்றிருக்கிறாங்க. அப்படின்னும் போது அவங்க கல்வி எந்த அளவுக்கு அது கொடுப்பாங்கன்ற ஒரு இந்த பக்கம் வரும். அதனால தான் என்ன சொன்னாங்கன்னா, மக்கள் ஈராக்குக்குள்ளே போகிறத விட ஐரோப்பாவுக்குள்ளே போகலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள எழுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால மேபி இன்னும் அகதிகள் அதிகமாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. அது பெரிய விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்டது ஈராக்கில் கொண்டு வந்த ஒரு சட்டம். என்ன 13 வயசு 14 வயசு அப்படின்னும் போது 9 வயசு 8 வயசு கொண்டு வந்தாங்க. ரொம்ப கம்மியான அந்த திருமண வயதை வந்து பெண்களுக்கான குழந்தைகளுக்கான திருமண வயதை கட்டாயமாக அந்த ஒரு சட்டத்தை நான் மறுபடியும் இந்த இடத்துல நினைவுபடுத்துகிறேன் நான். லெபனான் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வராங்க. 1701 படி அந்த ஒரு பர்டிகுலர் ஜோன் வந்து இஸ்ரேல் வெளியிட்டாங்கல்ல, அந்த ஜோன் வந்து நாங்கள் கொஞ்சம் அதாவது ஆர்மி இல்லாத ஒரு ஜோனாக உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆர்மி இல்லாத ஜோன் அப்படின்னா மேபி ஐநாவுடைய பொது பார்வைக்கு கொண்டு வரலாமா அப்படின்ற ஒரு யோசனை இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ இந்த இடத்துல என்ன நிலைப்பாடு வரும் அப்படின்னா, அவங்க சப்போஸ் லெபனான் தரப்பில் லெபனானுடைய பிரைம் மினிஸ்டர்லாம் அப்படி ஒரு முடிவு எடுக்கும்போது ஹெஸ்புல்லா அதுக்கான ப்ரெஷர் கொடுக்கும்போது அவங்கள ஒரு மாதிரி ஒரு புஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். வேணா நீங்கள் போயிடுங்க, நீங்கள் தள்ளி போயிடுங்க, நாங்கள் எங்கள் நாட்டோட அமைதியை பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி வரும். ஏன்னா காலையில் ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் வந்தது, ஒரு சில இடத்துல ஹெஸ்புல்லா சப்போஸ் இருந்தாங்கன்னா அவங்கள அடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி பதிவுகள் கூட வந்தது. பட் வெதர் நான் கன்ஃபார்ம் இல்லாமல் சொல்லக்கூடாது அப்படின்றதுனால அதை அப்படியே நான் ஹோல்டு பண்ணி வச்சுட்டேன். சப்போஸ் பிரைம் மினிஸ்டரோட இந்த எண்ணம் இருக்கு இல்லையா, போதும் எங்கள் மக்களை நாங்கள் இழக்க விரும்பலை, நாங்கள் அமைதியை ஏற்படுத்தணும்னு விரும்புகிறோம், அந்த பர்டிகுலர் ஜோனை மிலிட்ரி ஜோனை அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு அவர் இறங்கி வந்தால் கூட, ஆனால் இஸ்ரேல் தரப்பில் ஒரு தயார் நிலையில் கூட இருக்காங்க. இந்த விஷயத்தில் லெபனான் இன்னொரு ஆங்கிளில் கூட திங்க் பண்ணியிருப்பாங்க. 1928 வாக்குலையும் அப்புறம் வந்து அதுக்கப்புறமும் இடையில பார்த்தோன்னா ஒரு 4 தடவை அந்த அமைதிக்கான ஒப்பந்தம் 58, 2000, 2006 இந்த மாதிரி 3 தடவை கிட்டத்தட்ட ஏற்பட்டது. 2000 2006க்கு அப்புறம்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, ஹெஸ்புல்லா வந்து அங்கே நிறைய பங்கர்ஸ் மாதிரி, அதாவது பதுங்கு குழிகளை அமைத்து நிறைய இப்போ மேலே வீடு கீழே உள்ள பதுங்கு குழிகள் மாதிரி அமைத்து நிறைய கொஞ்சம் சேஃப் ஜோனை வந்து குறிப்பாக பெய்ரூட்டில் தான் நிறைய பதுங்கு குழிகள் இருக்குதா சொல்கிறாங்க. ஏன் இதை நான் இந்த இடத்துல இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, இப்போ நசரல்லா அவர்கள் இருந்தது கூட மேலே எல்லாமே குடியிருப்புகள், ஸோ நார்மலாக இருக்கிற வீடுகள் தான். ஆனால் ஒரு 10 அடிக்கு கீழே அந்த மாதிரியான சுரங்கங்களில் தான் பெரிய அளவுக்கு ஹெஸ்புல்லாக்கள் வந்து இருக்காங்க. அப்போ அதை தாக்குதல் நடத்தும் போது என்ன ஆகுது அப்படின்னா, நாளைக்கு 1928 வந்து ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஒட்டுமொத்தமாக ஐநா எல்லாம் சேர்ந்து ஒரு போர் சூழல்னு வரும்போது ஒரு தேவைப்படுகிற தலைவர் மக்கள் மத்தியில் இருக்கும்போது கூட அந்த தாக்குதலை நிகழ்த்தக்கூடாது, ஏன்னா பொதுமக்கள் நிறைய இருக்கிறாங்கன்னும் போது அது வந்து ஒரு போர்க்குற்றத்தை ஈடுபடுகின்ற ஒரு சூழல், அவங்க வந்து போர்க்குற்றவாளி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணணும், ஏன்னா அது வந்து இனப்படுகொலைக்கு இன்னொரு சம்பவமாக கூட மாறிவிடும் அப்படின்னு ஒரு ரூல்ஸை வந்து கொண்டு வராங்க. அந்த ரூல்ஸுக்கு சாதகமாக தான் மேபி இந்த மாதிரி உள்ள, அதாவது என்ன சொல்ல, பதுங்குழிகளை இருந்து அதுக்குள்ளே கட்டியிருக்கலாம். பட் இஸ்ரேலுக்கு தான் நோ ரூல்ஸ், அவங்களுக்குன்னு ரூல்ஸே கிடையாது. நீங்கள் வந்து நாங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டோம், அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் பார்க்க மாட்டோன்ற வந்த ஒரு தாக்குதலையும் வந்து இன்றைக்கி கம்பேரிட்டிவாக வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக பதுங்கு குழிகள் இந்த மாதிரி தொடர்ந்து பெய்ரூட்டில் நிறைய இருக்கிறது, அதை நோக்கி நாங்கள் தாக்கல் நடத்தணும்னு இஸ்ரேல் ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. அதனால் இதை சொல்கிறேன் நான். ஏன்னா இன்னொரு வீடியோ பதிவு கூட பெருசாக வந்தது. இந்த பக்கம் காசா முழுவதும் எனக்கு தெரிஞ்சு காசாவில் ஃபுல்லாக அண்டர் கிரவுண்டே தான். இவங்களால இன்னுமே யாகே சின்வார் அவர்கள்கிட்ட வந்து நெருங்க முடியாத ஒரு காரணம் என்னன்னா, திரும்புகிற பக்கம்லாம் எங்கே பார்த்தாலும் பதுங்குழியாக இருக்கிறது, எங்கேருந்து வந்து எங்கே தாக்கல் நடத்துகிறாங்கன்னு தெரிய முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்கல்ல. அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை 2 இடத்துல இருக்குன்றாங்க லெபனானில். ஒன்று பெய்ரூட் தலைநகரங்கள்லேயே நிறைய இடத்துல இருக்குன்றாங்க.
அதுக்கப்புறம் இந்த சதன் லெபனான் சொல்கிறாங்க இல்லையா, அந்த பகுதியில் இன்னும் நிறைய பதுங்கு குழிகள் இருக்கிறது. ஒட்டுமொத்த இராணுவமே அங்கே தான் ஸ்டோர் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலும் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் சுற்றி வளைச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கால்குலேஷன் கிடைச்சிரும். இந்த கால்குலேஷன் எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இன்றைக்கி அடுத்த ஒரு தலைவரை ஹெஸ்போலானுடைய அடுத்த கட்ட தலைவர் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. சஃப்ரீன் அவர்களை வந்து ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அடுத்தடுத்த தலைவர்களை நாங்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறோம். அதாவது இழந்த இயக்கங்களை மறுபடியும் நாங்கள் அடுத்தடுத்த பொறுப்புகளை நியமித்து மறுபடியும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதுக்கும் இந்த பதுங்கு குழிகள் நான் சொல்லப்படுகிற விஷயங்களும் நீங்கள் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் நாங்கள் அதிக அளவில் இறங்க போகிறோம், ஒருபோதும் நாங்கள் வந்து விட்டுட்டு பார்க்க மாட்டோன்ற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் நம்ம கீழே வந்தோம் அப்படின்னா ஈரான் வந்து இரண்டு விஷயத்தில் தெளிவாக சொல்லியிருக்காங்க. இன்று வீடியோவோட மொத்த தொகுப்புமே இது கிளைமாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். ஏன்னா பெசஸ்கியன் அவர்கள் வந்து மறுபடியும் ஒரு தடவை வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க, நாங்கள் ஒரு லார்ஜ் ஸ்கேல் வாருக்கு வந்து இப்போதைய நிலைமைக்கு நாங்கள் இன்வால்வ் ஆக விரும்பலை, இதை வந்து வேறு விதமாக எல்லாம் ஒன்றிணைக்க வேண்டிய ஒரு தருணமாக நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே நாங்கள் ஈரானுக்கு மேலே அசர்பைஜானில் தொடங்கி எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிற எல்லா இஸ்லாத்தையும் வந்து நாங்கள் இணைக்கிற தருணம் இது. நாங்கள் தாக்குதல் இப்போ தொடங்கணும்னா மறுபடியும் நாங்கள் சேர முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்கிறார். ஆனால் அதையும் தாண்டி IRGCனுடைய முக்கியமான கமாண்டர் இல்லை வெளியுறவு கொள்கையுடைய அரங்கச்சி அவர்கள்லாம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நோ நாங்கள் மிக முக்கியமாக அன்ஆன்சர் பண்ணாமல் போக மாட்டோம். இப்போ ஒரு கோடிட்ட இடங்களை நிரப்புக அப்படின்னு வெறும் கொடுக்கும்போது நம்ம வெறும் அன்ஆன்சர் பண்ணி கொடுத்தோம்னா அப்புறம் நோ யூசஸ், அதனால் நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் ஆன்சர் பண்ண தான் போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பெரிய அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது மிடில் ஈஸ்டில் இவங்க அமைதியை விரும்புகிறேன் அப்படின்னு சொன்னால் கூட என்ன காரணம் அப்படின்னா இரண்டு அறிவிப்பு. ஒன்று, அமெரிக்கா தரப்பில் இன்னைக்கு வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க, மிடில் ஈஸ்ட் பகுதியில் பெரிய அளவுக்கு ஏர் ஸ்ட்ரைக் அதிகம் பண்ணுங்க, அதிகமான போர் விமானங்களை நிறுத்துங்க, வீரர்களை களத்தில் இறக்குங்க, எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போயிட்டு அங்கே முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவசர கடிதம் ஒன்று எழுதியிருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இராணுவத்துக்கும். அப்போ ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. அப்போ மிடில் ஈஸ்டில் ஈரான் தயாராக இல்லையே அப்படின்னு நாம் நினைச்சோம் அப்படின்னா இன்னொரு டெஸ்ட்டுமே வந்து கொடுக்குறாங்க. குறிப்பாக இஸ்ரேலுடைய பிரைம் மினிஸ்டர் நெதன்யாகு அவர்கள். நெதன்யாகு அவர்கள் ஏற்கனவே ஐநாவில் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஈரான் பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து பின்னாடி பின்புலமாக இருந்து ஹெஸ்புல்லாவை இயக்கிறது இல்லை ஈராக் ரெசிஸ்டன்ஸை இயக்கிறது, நாங்கள் அவங்கள அடிக்கிறது பதில் நாங்கள் ஈரானவே டைரெக்டாக டார்கெட் வைத்தோம் அப்படின்னா அது கம்ப்ளீட்டாக ஒரு நெருக்கடிக்கு ஒரு நெக்குக்கு வந்துரும்ன்றது எங்களுக்கு தெரியும். அதாவது ஈரானில் ஒளிந்து கொள்வதற்கு எந்த இடங்களும் இல்லை, எல்லா இடத்துலையும் எங்களோட ஆயுதங்கள் வந்து சேரும், எங்களோட தாக்குதல்கள் வந்து சேரும், உங்கள் நாட்டில் ஒளியறதுக்கெல்லாம் இடமே கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஐநாவில் போயிட்டு சொல்கிறாரு, மறுபடியும் இங்கே வந்து இஸ்ரேலில் உட்காந்துட்டு இஸ்ரேல்லையும் வந்து இந்த ஒரு வார்த்தையை வந்து சொல்கிறாரு, there is no place in Iran or Middle East.
Long arm of Israel will not reach அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது எங்ககிட்ட தொலைதூரத்தில் தாக்கல் நடத்தக்கூடிய ஆயுதங்கள் இருக்குது, எல்லா இடத்துலையும் வந்து ரீச் ஆகும், அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க, விடமாட்டோம் அப்படின்னு மறுபடியும் இன்று சொல்கிறாங்க. ஈரான் வந்து அவசர அவசரமாக ஒரு அழைப்புமே கொடுக்குறாங்க. மேபி சைபர் தாக்குதல் பெரிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அது ஒரு பக்கம் இருந்தால் கூட அப்போ நெதன்யாகு அவர்களோட டார்கெட் என்னன்றது நம்மளுக்கு தெளிவாக புரியுது. எமினி அவதிகள் ஒரு பக்கம் வந்து அங்கேயும் பெரிய டிஸ்டர்ப்டாக இருக்காங்க. அந்த பக்கம் ஈரானும் சரி, ஈராக் ரெசிஸ்டன்ஸும் சரி, அதே போல் சிரியாவுக்குள்ளாரையும் வந்து கை வைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சிரியாவுக்குள்ளார எப்படி கை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த வரைபடத்தில் பார்த்தோம்னா தெரியும். இந்த வரைபடத்தில் நம்ம 4-5 ஆங்கிளில் பார்த்துடலாம். குறிப்பாக அந்த மஞ்சள் கலர் மாதிரிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து லெபனீஸ்னுடைய Hezbollah பாயிண்ட், அதாவது லெபனான் இந்த பக்கம் ஓடி வந்துடுவாங்க. இஸ்ரேல் சப்போஸ் தாக்கல் நடத்தும் போது நிச்சயமாக இந்த பக்கம் ஓடி வந்துடுவாங்க. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் உங்களால் அழிக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சிரியாவை தனது ஒரு பாதுகாப்பு நாடுகளாக எடுத்துக்கிறான் அப்படின்னு சொல்லலாமா? இன்னொன்று பார்த்தோன்னா ஈரான். அடுத்து ஈரானுடைய கொடிகளும் பாருங்க, அங்கேயும் பெரிய அளவுக்கு பறந்து விரிந்து காணப்படுகிறது. அவங்களும் வந்து சிரியா ஃபுல்லாகவே இருக்காங்கன்றது தெரியுது. ஸோ பஷர் அல் அசாத் அவர்கள் பெரிய துணையோடு பெரிய அளவுக்கு இருக்காங்க. பட் பச்சை கலர் வந்து நம்ம சொல்லியிருக்கோம். அதில் இருக்கக்கூடிய பச்சை கலர் என்னன்னா அவங்க ஆப்போசிஷன் பார்ட்டி தொடர்ந்து அவங்க எதிர்ப்புகளை தெரிவிச்சிருந்தாங்க. நேற்று கூட ஹெஸ்போலாவுடைய இறப்பை வந்து குறிப்பாக நஸ்ரல்லாவோட இறப்பை வந்து கேக்கெல்லாம் கொடுத்து செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அப்படின்னும் போது அந்த ஒரு நிகழ்வையும் இது எல்லாத்தையும் நம்ம கம்பேரிட்டிவாக எடுத்தோம் அப்படின்னா சமீபத்தில் அமெரிக்கா போயிட்டு ஃபண்டிங் உடனே அவசர அவசரமாக 8.7 பில்லியன் அளவுக்கு ஃபண்டு ரிலீஸ் பண்ணுறாங்க. இன்னும் கொஞ்சம் அதிகமாக ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு கூட்டி கழித்து பார்க்கும்போது மிடில் ஈஸ்டில் கண்டிப்பாக ஏதோ ஒரு சம்பவம், இந்த ஒரு தருணத்தை இஸ்ரேல் வந்து மிஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எப்படியும் கெட்ட பேர் வந்துருச்சு, வந்தது வந்துருச்சு, எல்லாரும் ஒரே சமயத்தில் இருக்கிறாங்க, இந்த சான்ஸு கிடைக்க விட்டோம்னா நம்மளுக்கு கிடைக்காது, அதனால் ஒரே சமயத்தில் எல்லாத்தையும் முடிச்சிடலாமான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு குட்டி பிளேஸ், அதிகபட்சம் நம்ம இங்கே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பெங்களூர் அளவு கூட, பெங்களூரோட கொஞ்சம் மக்கள் தொகை அந்த அளவுக்கு தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் பாருங்கள், ஒரே சமயத்தில் ஈராக்கையும் இழுக்கிறாங்க, எமினி அவதிகளையும் இழுக்கிறாங்க, ஈரானையும் இழுக்கிறாங்க, மேலே இருக்கக்கூடிய லெபனானையும் வந்து விடாமல் வந்து அடுத்தடுத்த டார்கெட் வைக்கிறாங்க. அப்படின்னும் போது மிகப்பெரிய விஷயம். இஸ்ரேல் வந்து தொடர்ந்து பெரிய மனநிலையில் இருக்காங்க. ஸோ இஸ்ரேலுக்கு உதவுவதற்காக அமெரிக்கா வந்து களத்தில் இறங்காங்கன்றது தெளிவாக தெரியுது. ஃபைனலாக ஒரு விளையாட்டு செய்தியோடு முடிச்சிடுறேன். விளையாட்டு செய்திகளுக்கு முன்னாடி இன்னொரு செய்தி என்னன்னா, சவுதியினுடைய பின் சல்மான் அவர்கள் பாலஸ்தீனத்துக்காக நாங்கள் பின்னாடி நிற்கிறோன்றது உறுதி தான், பட் அதற்காக நாங்கள் முதல்ல எங்கள் நாடை பார்க்க வேண்டியது இருக்கிறது அப்படின்ற மாதிரி பிரின்ஸோட அப்பா வந்து அப்படி சொல்லியிருக்கிறான்ற தகவல் இன்று பெரிய அளவுக்கு வந்திருக்கிறது. பின் சல்மான் அவர்களோட தந்தை வந்து இந்த மாதிரி சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பாலஸ்தீனத்துக்கு ஒரு ஆதரவாக இந்த சமயத்தில் இல்லை, முதல்ல எங்கள் நாட்டு மக்களை பார்க்க வேண்டிய ஒரு தருணமும் வருகிறது அப்படின்ற ஒரு வார்த்தை கொஞ்சம் மிடில் ஈஸ்ட்லேருந்து அவர் தள்ளி நிற்கிறாங்க அப்படின்றதையும் பார்க்குறாங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.